அப்படிப்பட்ட நம்ம சமையல் அறையை எப்படிலாம் நம்ம வச்சுக்கணும், எந்தெந்த பொருள் எங்கெங்க இருப்பது சிறப்பு?
ஒரு பெண்மணி அப்படின்னும் பொழுது காலையில தூங்கி எழுந்திருச்சு குளிச்சதுக்கு அப்புறம் நேரா போகக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா சமையல் அறையா தான் இருக்கும். எதனா போன உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காஃபி டீ அதெல்லாம் போடுவாங்க. ஒவ்வொருத்தரையும் எழுப்புறது அவங்களோட முகத்துல முழிச்சிட்டு தான் நம்ம அந்த காஃபியோ டீயோ நம்ம இப்படி வைக்கிறதுனால நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும்.
காலையில்
அது மட்டும் இல்லாம அன்னபூர்ணியோட அனுகிரகம் இம்பார்ட்டன்ஸ் வந்து உணவு தான்.
ஃபஸ்ட்டு
அந்த உணவு சமைக்கக்கூடிய இடம் வந்து ரொம்ப கிளீனா நீட்டா இருக்கணும். அதே போல
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Sai Balaji அவர்களை SRISHTI OLIயில தான் சந்திக்க வந்திருக்கோம். ஒரு நல்ல தகவல் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கோம். வணக்கம் ஜி.
வணக்கம் சார், ஜெய் புவனேஸ்வரி.
நீங்க ஃபேஸ் ரீடிங் பாக்குறீங்க, ஃபேஸ் அஸ்ட்ராலஜரா இருக்கீங்க, அதனால இந்த கேள்வி உங்ககிட்ட என்னன்னா, இப்ப நம்மளுடைய சமையல் அறை அப்படிங்கிறது நல்ல ஒரு தெய்வீகமா இருக்கக்கூடிய ஒரு இடம், தெய்வம் வாசம் செய்யக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட நம்ம சமையல் அறையை எப்படிலாம் நம்ம வச்சுக்கணும், எந்தெந்த பொருள் எங்கெங்க இருப்பது சிறப்பு?
ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடிக்கா குரு வணக்கம். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டிகின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, பிரத்யங்கரா தேவியை உபாசனம் பண்ணக்கூடிய அவரோட பொற்பாதங்களை வணங்கி இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவியோட அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயங்களை கொண்டு சித்தர் வழியில சித்தர் முறைப்படி ஒரு SRISHTI OLIன்ற ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக தீர்க்க முடியாத பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த இடத்துல நம்பிக்கையோட முழு பக்தி ஸ்ரத்தையோட வந்து ஒரே ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு வாழ்க்கையில கூட நிறைய மாற்றத்தையும் நிறைய ஏற்றத்தையும் இந்த SRISHTI OLI கொடுத்துருக்குன்றதுல எந்த ஒரு ஐயமும் கிடையாது. இதுக்கு தேவை நம்பிக்கை தான். ஸோ ஒவ்வொரு நாளும் இங்கே பயனடைஞ்ச கஸ்டமர் எக்கச்சக்க பேர் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அவங்க ஃபோனில் சொல்றதும் நேரில் வந்து பார்க்கறதும் அவங்க பல பேரை ரெஃபர் பண்ணி அனுப்புறதும் இந்த மாதிரி இருக்கிறாங்க. ஸோ நீங்களும் இந்த SRISHTI OLI சொந்தமாக மாறணும்னா முழு நம்பிக்கையோட பக்தி ஸ்ரத்தையோட நேரில் வாங்க. இங்கே வந்து நீங்கள் நேரில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நிறைய விஷயத்துல நாங்கள் கைட்லைன்ஸ் கொடுப்போம். எதனால எந்த பொருள் எதுக்காக பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும், இதை இப்போ எங்கே வைக்கிறதுனால நம்ம வாழ்க்கை மாறும், நம்ம வீட்டில் அந்த பொருளே இருந்தாலும் அதை நமக்கு தெரியாது என்ன பண்ணணும்ட்டு, அதெல்லாம் வந்து SRISHTI OLIயில் வந்தீங்கன்னா நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ குரு அருளும் உண்டு திருவருளும் உண்டு SRISHTI OLIக்கு வந்தீங்கன்னா. ஸோ இப்போ அக்கா கேட்ட கேள்வி வந்து வீட்டு சமையல் அறையில வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த பொருள் எந்தெந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு தகவல் தான். எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண்மணி அப்படின்னும் பொழுது காலையில தூங்கி எழுந்திருச்சு குளிச்சதுக்கு அப்புறம் நேராக போகக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சமையல் அறையாக தான் இருக்கும். எதனா போன உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காஃபி டீ அதெல்லாம் போடுவாங்க ஒவ்வொருத்தரையும் எழுப்புறதுக்காக. ஸோ அந்த நேரத்துல ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு பெண்மணியும் லக்ஷ்மி கடாட்சத்தோட அன்னபூர்ணியா தான் காட்சி தராங்க. ஏன்னா காலையில அவங்களோட முகத்துல முழிச்சிட்டு தான் நம்ம அந்த காஃபியோ டீயோ நம்ம குடிக்கிறோம். அப்போ அந்த இடம் எப்படி இருக்கணும்னா ரொம்ப சுத்தமா, நீட்டா, கிளீனா, நல்ல நறுமணம் மிக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கணும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னம்னா, இப்போ நிறைய பேர் வந்து நைட்ல வந்து வேலை பார்த்துட்டு அப்படியே போய் படுத்துருவாங்க. அப்போ அந்த கிச்சன்ல வந்து 10 பாத்திரம்னு சொல்லுவாங்க. அந்த 10 பாத்திரம் மீன்ஸ் அந்த சாப்பிட்ட அந்த தட்டுகள், அந்த சாப்பிட்ட அந்த பொருட்கள்லாம் இருக்கும். ப்ளஸ் வந்து சமைச்ச அந்த பொருட்கள்லாம் அப்படி அப்படியே இருக்கும். அந்த அலம்பாம, அதாவது கழுவாம அப்படி அப்படியே இருக்கும். ஸோ என்ன பண்ணணும்னா, எந்த வேலை எப்படி இருந்தாலும் சரி, நைட்டு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வெசல்ஸ், அந்த பாத்திரங்களை முழுமையாக க்ளீன் பண்ணி நல்லா தண்ணி இருத்ததுக்கு அப்புறம் தொடச்சிட்டு வைக்கணும். இப்படி வைக்கிறதுனால நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அன்னபூர்ணியோட அனுகிரகம் கிடைக்கும். ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கிச்சன்ல நிச்சயமா அன்னபூர்ணியோட போட்டோவை மாட்டுங்க, இல்லை அன்னபூர்ணியோட சின்ன விக்கிரகத்தை வைங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட வீட்டில் வந்து அன்ன தத்ரத்தை போக்கும். அது மட்டும் இல்லாம அன்னத்துக்கு குறையில்லாத வாழ்க்கை வந்து கொடுக்கும். நிறைய பேரோட வீட்டில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பிளாஸ்டிக் கண்டெய்னர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த அரிசியை கொட்டி வைப்பாங்க. இல்லைன்னா அந்த அரிசி மூட்டையை அப்படியே வச்சிருப்பாங்க. ஸோ அதை வந்து நமக்கு ஏதுவா இருக்கும்னு சொல்லி மேலேயே அந்த செல்ஃபுக்கு மேலேயே வச்சுட்டு அப்படியே அள்ளி அப்படியே கொட்டுவாங்க. அப்படி பண்ணவே கூடாது. ஸோ பெரும்பாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காப்பர் இதுலையோ இல்லைன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலையோ எதையாவது ஒரு பாத்திரத்தில் க்ளோஸ் பண்ணக்கூடிய கண்டெய்னராக அதில் வந்து கொட்டி வைக்கணும். பிரித்து கொட்டினதுக்கப்புறம் மூடி வைக்கணும். அதில் கண்டிப்பாக ஆழாக்கு போட்டு வைக்கணும். கிளாஸ் போடக்கூடாது. கடையில இருந்து வாங்கின்னு வந்து ஆழாக்கு தான் போடணும். ஆழாக்கு போடும் பொழுது அந்த அரிசியை எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு பாத்திரத்துல தானே அளந்து கொட்ட போறோம். அந்த அரிசியை தொட்டு வணங்கி, அம்மா இன்னைக்கு உன் அனுகிரகத்தினால இந்த அரிசியை எடுத்து என் வீட்டுக்கு சமைக்க போறேன், சாப்பிட்றவங்க நல்ல உடல் ஆரோக்கியத்தோட மன தெளிவோட சந்தோஷத்தோட இருக்கணும்னு சொல்லி மனசார வேண்டிதான் அளந்து கொட்டணும். நல்லா அள்ளணும். மேலே வந்து இப்படி கோபுரம் மாதிரி ஆகணும்னு தட்டிட்டு அப்புறம் கொட்டணும். இந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டி வேண்டும் பொழுது ஓம் அன்னபூர்ணி தாயே போற்றி, ஓம் அன்னபூர்ணி தாயே போற்றின்னு சொல்லி ஒவ்வொரு ஆழாக்குக்கும் நம்ம வேண்டி கொட்டணும். அதே போல உப்பு ஜாடி அது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பீங்கான்ல இருக்கணும், இல்லைன்னா மரத்திலான பொருளாக இருக்கணும். மரத்திலான பொருள்னா ஒரு தேக்கு மரத்திலான பொருளை நீங்கள் உப்பு போட்டு வச்சீங்கன்னா அது தேக்கி வைக்கும்னுவாங்க. அதே வந்து பீங்கான் ஜாடியில் போட்டால் அது வந்து ஐஸ்வர்யமா இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இருக்கணும். அதே போல பாத்திரங்கள்ல இந்த கத்தி மற்ற இந்த கூர்மையான ஆயுதங்கள் இருக்கும், இந்த அருவாமனை அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் சேஃபர் சைடாக வைக்கணும். அதே போல் அந்த சமைக்கக்கூடிய அந்த ஸ்டவ், அந்த கேஸ் ஸ்டவ் இருக்கு இல்லைங்களா, எல்லார் வீட்லையும் இப்போ கேஸ் ஸ்டவ் தான் இருக்குது. அதை வந்து ப்ராப்பராக க்ளீன் பண்ணியிருக்கணும். பாலை பொங்க விடக்கூடாது. என்னங்க வீடு வந்து குடி போகும் பொழுது பால் காசி தானே குடி போகணும்னு சொல்றாங்க, அப்போ அது பொங்க விடுறோமே, அந்த நாளில் பொங்க விடுறது வேற, நம்ம பொங்கல் அப்போ பொங்க விடுறது வேற. ஆனா மற்ற நாட்கள்ல பால் பொங்கவே கூடாது வீட்டில், அது கவனமா பார்த்துக்கிடணும். ஸோ அதை பொங்காம அந்த பர்னர்லாம் நல்லா ப்ராப்பராக க்ளீன் பண்ணி அந்த இடத்த சுத்தம் பண்ணி ஒரு சந்தன குங்குமம் வாரத்துல வெள்ளிக்கிழமையோ இல்லை செவ்வாய்க்கிழமையோ அந்த ஸ்டவ் மேலே வைக்கணும். அதுக்கு ஒரு சின்ன பூ வச்சு நீங்க மனசார வேண்டிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. எதனால இதை பண்ண சொல்றேன்னா, லக்ஷ்மின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா உணவு, உடை, ஆபரணம் தான். ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் வந்து உணவு தான். அந்த உணவு சமைக்கக்கூடிய இடம் வந்து ரொம்ப கிளீனா நீட்டா இருக்கணும். அதே போல நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த கறிக்கந்தன்னு சொல்லுவாங்க, அந்த பாத்திரம் பிடிக்கிறதுக்காக கறிக்கந்தன்னு சொல்லுவாங்க. அந்த துணிகள் வந்து அவங்க போட்டிருந்த பனியனா இருக்கும், இல்லை ஷர்ட்டா இருக்கும், இல்லை அவங்க யூஸ் பண்ண அந்த புடவையை கிழிச்சு வச்சு இதாக இருக்கும். அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுங்க, தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்க. ஸோ அதுக்கு பதில் நீங்கள் வந்து கடையில் கிளாத், நார்மலான கிளாத் வாங்கி அதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கிளாத் வந்து நீங்கள் வீடு துடைக்கிறதுக்கு அதெல்லாமே யூஸ் பண்ணாதீங்க. ஸோ இதை வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படியே சேமிச்சு வச்சு நீங்கள் போகி அன்னைக்கு எரிங்க, உங்களுக்கு ரொம்ப இதுவாக தன்மை வந்து மாறும். அதே போல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான் வெஜிடேரியனாக இருப்பீங்க. நான்வெஜ் சாப்பிட்றதா தவறு கிடையாது. அப்போது அந்த நான்வெஜ் சாப்பிட்றீங்க அப்படின்னம்னா அதை ப்ராப்பராக க்ளீன் பண்ணிங்கன்னா அந்த வேஸ்டேஜை வீட்டுக்குள்ளே தங்காமல் பார்த்துக்கோங்க. உடனே டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க, மேலே வைக்காதீங்க. வந்து சமைக்கிறதுக்கு மேலே வைக்காம அது வந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு அடுத்த நாள் சமைக்கிறவங்களா இருப்பீங்க. அப்போது அதை வந்து ஒரு ஸ்டோர் பண்ணீங்கன்னா அதை கரெக்டாக ப்ராப்பராக ஸ்டோர் பண்ணுங்க. ஸோ எதனாலன்னா எல்லா உணவுமே இறைவனான படைக்கப்பட்டதா. சில பேர் வெஜிடேரியன், சில பேர் நான் வெஜிடேரியன், யாருமே தவறு கிடையாது. பண்றதை ப்ராப்பராக பண்ணுங்க, சுத்தமாக க்ளீன் பண்ணுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தூசி தும்பு அடையாமல் நல்லா ப்ராப்பராக அதை பேக் பண்ணி கரெக்டாக வைங்க. ஸோ எல்லார் வீட்லேயும் ஃப்ரிட்ஜ் இருக்கும், அந்த ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இல்லை மேலே வைக்காதீங்க, அது வந்து கரெக்டாக இருக்காது. அந்த கழிவுகள் வீட்டிலேருந்து டிஸ்போஸ் ஆகிடணும். அதை நீங்கள் பயன்படுத்தினதுக்கப்புறம் அந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு, இல்லைன்னா நீங்கள் அந்த கொஞ்சம் பெனாயில் அந்த மாதிரி விஷயங்கள் போட்டுட்டீங்கன்னா அந்த இடம் கொஞ்சம் வாசனை நிறைந்ததாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லையும் அஞ்சரை பெட்டின்றது கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அந்த அஞ்சரை பெட்டின்றது என்னன்னா கப்பு கப்பா கப்பு கப்பா இருக்கும். ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெந்தயம், அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, மிளகா பொடி, இந்த மாதிரி பொடிகள்லாம் அதில் போட்டு விற்பாங்க. அது பேர் தான் அஞ்சரை பெட்டின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் அந்த அஞ்சரை பெட்டிக்குள்ளே பைசா விற்பாங்க. எதனால் அந்த மாதிரி அஞ்சரை பெட்டியில் பைசா விற்பாங்கன்னா, இந்த வீட்டோட மினிஸ்டர் யாருன்னா அம்மா தான். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சமையல் அறையிலே இருக்கும் போது அந்த காசெல்லாம் தூக்கி அங்கங்கே டப்பா டப்பாவாக போட்டு போட்டு வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இதில் மேக்ஸிமம் பிளாஸ்டிக்கை அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் மெட்டல் ஐட்டம்ஸாக யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அதே போல் அந்த அஞ்சரை பெட்டியை நீங்கள் திறந்து கரெக்டாக ப்ராப்பராக மூடி வைங்க. அதில் அந்த லவங்கம், பட்டை இதெல்லாமே அதில் போட்டு வைங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த அஞ்சரை பெட்டின்றது ரொம்ப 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 விசேஷமானது. அதே மாதிரி ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மிக்கல், ஆட்டுக்கல்ன்றதெல்லாம் இருக்கணும். ஸோ இப்போ இருக்கிறதுல நம்ம எல்லாருமே மிக்சி, கிரைண்டர் இதெல்லாம் வச்சிருக்கிறோம். இருந்தாலுமே அந்த அம்மிக்கல், ஆட்டுக்கல், இந்த இடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாமே ப்ராப்பராக வந்து வைங்க. ஸோ எல்லாமே ஒரு இதில் கார்னரில் வைங்க, சேஃபாக வைங்க. மேலே வந்து கீழே விழாம, அப்போ கீழே வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சேஃபாக இருக்கும். ஸோ தேவைக்கு அதில் வந்து நீங்கள் இது பண்ணுங்க, ரொம்ப விசேஷமானது அதெல்லாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத இப்போ நம்ம ஒரு பொருள் வாங்கிட்டு வரோம், அதில் பிளாஸ்டிக் கண்டெய்னர் வந்து அதை நல்லா அலம்பி நம்ம வைப்போம். அது மாதிரி நிறைய பிளாஸ்டிக் கண்டெய்னர் இந்த கிச்சனில் இருக்கும். அதெல்லாம் தேவையில்லைன்னா அதை உடனே டிஸ்போஸ் பண்ணிடுங்க. இதே மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பால் வாங்கிட்டு வருவாங்க, கட் பண்ணிட்டு அந்த பால் கவரை ஊற்றிட்டு அந்த பால் கவரை வந்து அலம்பாமல் அதை வந்து அப்படியே ஒரு கவரில் போட்டு வைப்பாங்க. எதனாலனா அந்த ரீசைக்கிள் இதுக்கு போட்டால் காசு வரும் அப்படின்றதுக்காக. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு துர்நாற்றமும் வரும், ப்ளஸ் வந்து அதனால ஒரு கொசுக்கள் மற்ற விஷயங்கள் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா தெய்வீக தன்மையில் பார்த்தோம்னா இந்த பிளாஸ்டிக் இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா வைக்கக்கூடாது. ஸோ மேக்ஸிமம் அந்த பிளாஸ்டிக் இல்லாமல் அவாய்ட் பண்ணுங்க. அதே போல் வீட்டில் வந்து நீங்கள் சமைக்கும் பொழுது சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த பிளேட்டை அவங்கவுங்களே செல்ஃபாக அலம்பலாம். இல்லை அப்படின்னு சொன்னோம்னா நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் உடனே வீட்டில் இருக்கிறவங்கள அலம்பி வைக்க சொல்லுங்கள். இந்த மாதிரி பண்ணுறதுனால வீட்டில் லக்ஷ்மி கடாட்சமும் அன்னதர்மமும் வராமல் பார்த்துக்கலாம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க ஜி. நம்ம வீட்டு சமையலறை எப்படி இருக்கணும் அப்படின்றது மட்டும் இல்லாம என்னென்ன மாதிரியான பொருட்களை எங்கெங்க வைப்பது சிறப்பு அப்படின்னு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி.
நன்றி.